குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆடி மாதம் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். கூடவே இந்த மாதத்தில் சுக்கிரன் குரு இணையக்கூடிய மகாலட்சுமி யோகம் ஏற்பட போகுது. 12 வருஷத்துக்கு ஒருக்கா உங்களுடைய ராசி அல்லது லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல இந்த யோகம் ஏற்படும். 12 வருஷம் மறுபடியும் வெயிட் பண்ணணும் இதே மாதிரி யோகம் வர்றதுக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கிரக சூழ்நிலை இந்த மாதம் நடக்க போகுது. அந்த மகாலட்சுமி யோகத்தால் உங்களுக்கு என்ன நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கூடவே கன்னி செவ்வாய் கடலும் வத்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் தான் கன்னி ராசியாக வரும். ஸோ அதில் வந்து செவ்வாய் இருக்கிறது, செவ்வாய் திக்பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவராக இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பலனானது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பலனானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வருவோம். அந்த கிரகங்களினுடைய தசா புத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு 200% நடந்தே தீருதுல மாற்றம் இல்லை. அப்படி தசா புத்தி அந்தரம் இல்லாத ஒரு சூழ்நிலையில கூட பலனானது நடக்கும், நடக்காமல் போகிறதுக்கு மாற்றம் இல்லை, நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதனுடைய வீரியம் அதனுடைய அளவீடு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளே இருக்கும். ஆனால் சொல்கிறது கண்டிப்பாக நடக்கும். ஓகே, இப்போ நம்ம ஒவ்வொரு கிரகமாக பார்த்துடலாம். முதல்ல சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு இது நாள் வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்தார். 7ஆம் இடத்துல இருந்து குருவோட சேர்ந்து சூரியன் உங்களுடைய ராசியை பார்த்துட்டு தான் இருந்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ அந்த சூரியன் ஆடி மாதம் 1ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாதம் முழுக்க ராசிக்கு 8ஆம் இடத்துல தான் சூரியன் இருக்குது. இப்போ ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலும் ராசிக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால சேஃபர் சைடு தான் இருப்பீங்க. அதனால எந்த பாதிப்பும் வராது, இந்த விஷயத்துல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 8ல மறையுது. எகைன் சூரியன் 8ல மறைகிறார் அப்படிங்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்கும், கொஞ்சம் தீமைகளும் உண்டு, அதையும் பார்த்துருவோம். முதல்ல நன்மைகள்.
என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம், இதனால் வரைக்கும் உங்களுக்கு கூடவே இருந்து குழி பறிச்ச நபர்கள் யார், உங்களுடைய எதிராளி யார், உங்களுடைய துரோகிகள் யார், கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் யார் யார் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கண்டுபிடிச்சிடுவோம். நல்லவர்கள் கெட்டவர்கள் யார் என்ன ஏது அப்படிங்கிறது கிளியராக நம்ம உணர்ந்துருவோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த வேலை நடந்துடும். மேக்சிமம் அதுக்கு என்ன நம்மளால் பண்ண முடியுமோ அந்த விஷயத்தை நம்ம செய்திருவோம். மூணாவது, குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள் சச்சரவுகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் நடப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை இது உருவாக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இது உருவாக்கும். அடுத்ததாக வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகளை சரி செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் தேடிடும். அதுவும் நேரான வழியில், சரியான வழியில் பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான வாய்ப்புகளை அந்த சூரியன் ஏற்படுத்தி தருவார். வேற என்ன அப்படின்னா, பெரியவங்களுக்கு கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ரெடி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஆனால் உடல் ஆரோக்கியம் பூரணமாக ரெடி ஆகிடுமா? நம்மளுடைய சுகர், ப்ரெஷர், அந்த நோயினுடைய எதுனாலும் சரி, கிரானிக்காக இருந்தாலும் அக்யூட்டாக இருந்தாலும் அது உடனே ரெடி ஆகிடுமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேட்டுட்டா, சனியினுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதும் குருவினுடைய பார்வை இருக்கிறதும் சனி வக்ரம் பெற்று பார்க்கறது, இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேன்மை அடைவதை சொல்கிறது. ஆனால் முழுசாக ரெக்கவர் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏதோ முன்ன இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருமே தவிர ஃபுல்லாக ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இப்போ கூட வந்து நடக்கும்போது கல் தடிக்க விடுறதோ, டூ வீலர் ஓட்டும்போது கீழே சின்ன சின்னதாக விபத்துகள், கீழே விழுந்து காயமாகிறதோ, பாத்ரூமில் தவறி விழுந்துறதோ, ஸ்பைனல் கார்டு அடிபடுறதோ, இந்த மாதிரி சின்ன சின்னதான விபத்துகள் இப்போ கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை மறுக்க முடியாது. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இருதய கோளாறுகள் வந்த மாதிரியான ஒரு பயம், கேஸ்ட்ரிக் பிரச்சனையை ஏற்பட்டுரும், நெஞ்செரிச்சல் இருக்கும், சரியாக டைஜஷன் ஆகாது, சரியாக மோஷன் போகாது. நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் சனியினுடைய பார்வை உங்களுக்கு லக்ன ராசி கிடைக்குது. அதே போல் சூரியன் இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்ற அமைப்புகளெல்லாம் இருக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா இந்த காலகட்டம் நிறைய பேர்த்துக்கு ஹேர் ஃபால் ஆகிறது இதெல்லாம் இருக்கும். இதை தவிர்க்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு புரோட்டீன் ஃபைபர் ரிச் ஃபுட்டை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தனுசுவுக்கு. ஸோ அது நம்மளுக்கு உண்டான ப்ரிகாஷன். முக்கியமாக அந்த சனியினுடைய காரகத்துவ பொருளான எள்ளு, மஸ்டர்ட் ஆயில் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது, அதே போல் எள்ளு அதிகமாக யூஸ் பண்ணுறது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும்.
ஓகே, இப்போது பாசிட்டிவ்னு சொன்னால் பொருளாதாரத்தை இது பண்ணிடுது, உங்களுடைய முகத்தை நல்லா பிரைட் ஆக்கிடுது, எங்கே போனாலும் நீங்கள் தனியாக தெரிகிற மாதிரியான வேலைகளை செய்திருது, சொன்ன வாக்கை காப்பாற்றுறது, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்க வழக்கங்கள் போயிடுது, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட நண்பர்கள் வெளியேறிடுறாங்க, நல்ல பழக்க வழக்கங்கள் வந்துடுது, நம்மளை சுற்றி நல்ல நண்பர்கள், நல்ல ஒரு பாசிட்டிவான வைப் இருக்கக்கூடிய நபர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடந்துடுது உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் பாசிட்டிவ். நெகட்டிவ் அப்படின்னா முதல்ல தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்துது, தந்தைக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்குது, நம்ம கூட இருந்து பார்க்க வேண்டிய கடமையை அதிகப்படுத்துது. பொறுப்புகள் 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 தேடி வந்தாச்சு. அந்த பொறுப்புகளை இப்போ தட்டி கழிக்க முடியாமல் அதிகமான ஒர்க்லோடுக்குள்ளே ஆளாக போகிறோம். நிறைய கமிட்மெண்ட் கொடுத்துருக்கோம், எல்லாத்தையும் ஒரே டைமில் முடிக்க முடியாது இல்லையா? எல்லாத்தையும் ஒரே டைமில் முடிக்க முடியாது. ஸோ அந்த எல்லாத்தையும் ஒரே டைமில் முடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எல்லாத்தையும் ஒரே டைமில் முடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இதில் என்ன மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அடுத்ததா வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு வயது மூத்த நபர்கள் இருக்காங்க இல்லையா? வயது மூத்த நபர்கள், உங்களுக்கு குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மேலதிகாரி, இவங்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்மளை எப்படியாவது கீழே கமுத்தி நம்ம மேலே ஏறி உட்காந்து சவாரி பண்ணணும், நம்ம முதுகு மேலே சவாரி செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுடைய வேலைகளெல்லாம் உங்கள்கிட்ட திணிப்பாங்க. ஸோ அதை நம்ம என்ன சொல்கிறது, நம்ம தாங்கித்தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அவர்கள் மூலமாக தந்தை வழி உறவுகள் மூலமாக, மேலதிகாரிகள் மூலமாக, நம்ம பொது தலைவர், நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய வார்டு கவுன்சிலர், இவங்க மூலயமாக கொஞ்சம் மன அழுத்தம் தரக்கூடிய சம்பவங்கள் நடக்க காத்திருக்கு. முக்கியமாக அந்த சண்டேஸில் டூ வீலரோ காரோ எது ஓட்டுனீங்கனாலும் சரி, சண்டேஸில் போலீஸ்கிட்ட மாட்டுறதோ, இல்லை பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இருக்காது, சீட் பெல்ட் போட்டிருக்க மாட்டோம், ஏதாவது இன்சூரன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் கவர்மெண்ட்டுக்கு நம்ம காசு கட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்துது. முடிஞ்ச அளவுக்கு ஹெல்மெட் போட்டு போங்க. ஸோ அது எல்லாம் ப்ராப்பராக கவர்மெண்ட் ரூல் என்னென்னவெல்லாம் சொல்லுதோ அதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் உண்டு அப்படிங்கிறது இந்த மாதம் நம்மளுக்கு எடுத்து சொல்லுது. தேவையில்லாமல் அவங்களுக்கு ஏன் காசு கட்டணும், தண்டம் கட்டணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அரசாங்கம், அரசியல், போலீஸ் சம்மந்தமான விஷயங்களில் ஏதாவது நீங்கள் பேச்சுவார்த்தைகளுக்கு உட்படுறதோ, இல்லை வேறு ஏதாவது ஒரு யாராவது மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறதோ, இல்லை வேறு ஏதாவது விஷயங்களுக்காக இந்த குறிப்பிட்ட அரசாங்க அதிகாரிகளும் அரசு சம்மந்தப்பட்ட நபர்களையும் சந்திக்க போகும்போது ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, என்ன ஏதுங்கிறத தெளிவாக நரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போங்க. எல்லாமே யோசனை பண்ணி சிந்தனை பண்ணிட்டு போங்க, அதுதான் நல்லது.
அதான் நல்லது. இல்லை அப்படின்னா நம்மளுக்கு அது எகெயின்ஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக இருப்பாங்க இந்த காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அது ஒரு விஷயம். அதே நேரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பேர் ஆபத்து, கண்டம், விபத்து, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முன்கூட்டியே உங்களுக்கு இந்த காலகட்டம் தெரிய ஆரம்பிக்கும். பகல் கனவுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி முன்கூட்டியே பகல்லையே ஒரு தாட்டு இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடுன்ற ஒரு ஸ்ட்ரைக் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ அந்த டைமில் ஓ முன்னாடியே அந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் நம்மளுக்கு நடந்திருக்கு, அறிகுறி நடந்திருக்குது, ஸோ கொஞ்சம் கரெக்டாக பார்த்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே வந்துருங்க. அது ஒரு விஷயம். ஸோ அது ஒரு ஹெல்ப் பண்ணுது, அவ்வளோதான். அதே போல் இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் சம்மந்தமான விஷயங்கள், வர வேண்டிய வருமானம், வர வேண்டிய காசு பணங்கள் எல்லாம் நிலுவையில் இருந்துட்டு இருந்தால் அதுக்குண்டான முயற்சிகளை செய்யலாம். அது நம்மளுக்கு கொஞ்சம் சாதகமாக மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அப்போ சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய தீமைகள் இருந்தால் நிறைய நன்மைகளும் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் இந்த காலகட்டம் நடக்குது, அல்லது சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் ஏதாவது கிரகண தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க அப்படிங்கிறது என்னோட அட்வைஸ். அடுத்ததா புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 7, 10க்கு அதிபதி, அவரும் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. மறைஞ்சது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் 2ஆம் தேதி 18/7/2025 அன்னைக்கு அவர் வக்ரமாகிறாரு. வக்ர நிவர்த்தி ஆடி 26 தான் வக்ர நிவர்த்தி அடையுது. 11/8/2025 தான் வக்ரம் நிவர்த்தி அடைகிறார். இப்போது இது என்ன பண்ணுதுன்னா கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேற்றுமைகளை கொடுத்துருது. நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்கறது, நம்ம ஆல்ரெடி அவங்ககிட்ட சரண்டர் ஆயிட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதுதான் நம்மளுக்கு வழி அப்படின்னா அதுவே நடக்கட்டும் அப்படின்ற ஒரு அமைப்பு கூடலாம் போயிட்டோம். இருந்தாலும் அவங்க அதை அக்செப்ட் பண்ணுற மாதிரியான மனநிலைமை இல்லை. ஓவர் பிடிவாதம், ஓவராக எந்த விஷயத்தையும் யோசிக்கிறது, ரொம்ப கால்குலேட் பண்ணுறது, ரொம்ப எதிர்பார்க்கறது, நம்ம என்ன பண்ணாலும் அவங்க திருப்தி அடையிறது இல்லை. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் தனுசுக்கு இப்போ நடந்துட்டு இருக்குது. ஆல்ரெடி போன மாதம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருந்தது. ஸோ அப்போவே நிறைய பேர் ரியலைஸ் பண்ணிட்டு ஆமாம் சார் ஆமாம் சார் அப்படின்னு சொன்னீங்க, நிறைய கால் பண்ணிருந்தீங்க, நிறைய பேர் எனக்கு தனுசுலேயே அப்பாயின்மெண்ட்டெல்லாம் கிடச்சிது. ஸோ அந்த மாதிரி இந்த சூழ்நிலை இருக்குது. ரொம்ப பிடிவாதமாக இருக்க போகிறாங்க உங்களுடைய ஆப்போசிட், சரிங்களா? உங்களுடைய பார்ட்னர் ரொம்ப பிடிவாதமாக இருக்க போகிறாங்க. ஸோ அப்போ அதை நம்ம அனுசரித்து போக வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே போல் தொழில் சார்ந்த விஷயங்களில் புது முடிவுகளை எதுவும் எடுக்காதீங்க. தொழில் சார்ந்த விஷயங்களை கடன் வாங்குறது, பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தொழில் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் ஆக்சிலேட் ஆக வேண்டாம். ஏன்னா 10 குடியர் வக்கரமாகிறார் அப்படிங்கும்போது தொழிலில் தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஆல்ரெடி எனக்கு அப்படி தான் சார் போயிட்டுருக்கு அப்படின்னு தனுசு சொன்னீங்க அப்படின்னா ஆல்ரெடி 10ல் கேது இருந்து படாத பாடு தொழிலே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இப்போ அதே பிரச்சனையோட போயிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க 10 கூடிய 8ஆம் இடத்துல வக்கரமாகிறாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை என்னன்னா, இருக்கிற பிரச்சனைகளை முழுசாக குறைக்கிறதுக்கு உண்டான சரியான வழி கிடைக்கும். பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. இருக்கிற பிரச்சனைகளை முழுசாக குறைக்கிறதுக்கு உண்டான சரியான வழி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. மாமியாருக்கு தேவையில்லாத மன அழுத்தங்கள் வரும். மாமியாருடைய ஆயுள் சம்பந்தமான விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவர் வழி உறவுகளில் ஒரு கர்மகாரியம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்லுது. கணவர்னா உங்களுடைய வாழ்க்கை துணையின் வழியின் உறவுகளில் கர்மகாரியம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். எத்தனை தெய்வத்தை கும்பிட்டு தெய்வ அனுகிரகமே நம்மளுக்கு கிடைக்கல, தெய்வம் நம்மளை பார்க்குதா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு மன உளைச்சல் ஆல்ரெடி பட்டுட்டீங்க. இனியும் அது தொடருமான்னு கேட்டால் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிட்டு இருக்கு. உங்களோட ஆள் மனசு அப்படிங்கிறது தெளிவடைவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்திடுது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லிடலாம். இப்போ புதன் வக்கரத்தினால நிறைய நெகட்டிவ் எல்லாம் பெருசாக இல்லை. அட்டமத்தில் இருந்தாலும் பரவாயில்ல. அட்டமத்தில் இருக்கும்போது புதன் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறதோ, ஒரு செக் ஒருத்தருக்கு எழுதி கொடுக்குறதோ, ஒரு லோன் அப்ளை பண்ணுறதோ, ஒரு வீடு பத்திரம் பதிவு பண்ணுறதோ, ஒரு டூ வீலர் வாங்குறதோ, கார் வாங்குறதோ, எங்கேனாலும் சரி சைன் பண்ணுறோம், சிக்னேச்சர் பண்ணுறோம், நம்மளோட ப்ரூஃபை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் கவனமாக இருங்க. அவ்வளோதான், சிம்பிள். மற்றபடி புதன் உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கார், தைரியமாக இருக்கலாம். சுயதொழிலில் மட்டும் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், பார்த்து நடந்துக்க வேண்டியது இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா 8ல் மறைஞ்சாலும் 9 குடியரும் 10 குடியரும் சேர்ந்தது 8ல் மறையிறாங்க. தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். சரி, அடுத்ததாக சுக்கிரன் மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் ஏற்பட போகுது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல. தனுசு ராசிக்கு இதுக்கு இதுவரைக்கும் கல்யாணமே இல்லை. தனுசு ராசி மூல நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம்னா திருமணமாக நிறைய ஜாதகங்கள் வருது. கல்யாணமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் கை கூடுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இங்கே தான் பொண்ணு இருக்குது, இங்கே தான் மாப்பிள்ளை இருக்கா, அப்படி இது செட் ஆகும், பிடிக்குங்கிற ஒரு நல்ல பேச்சுவார்த்தைகள், ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தைகளுக்குள்ள ஆளாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. திருமணம் மேக்சிமம் நிச்சயிக்கப்படுறதுக்கோ ஒரு உறுதி வார்த்தை பேசுவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஆடியில் நிச்சயம் பண்ண மாட்டாங்க, ஆவணியில் தான் நடக்கும். அந்த உறுதி வார்த்தை பேசுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை அது ஏற்படுத்துது அப்படிங்கிறத சொல்லிடலாம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த விரிசல்கள் அப்படிங்கிறது சரி செய்யப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டா அப்படின்னு கேட்டால் உண்டு. ஆனால் நீங்கள் என்ன தான் சரி பண்ணாலும் அவங்க வாழ்க்கை துணை ஏற்றுக்காது அப்படிங்கிறது ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கான்சியஸாகவே இருங்க. பொருளாதார ரீதியாக உங்களுடைய வாழ்க்கை துணை சிரமப்பட்டிருந்ததுன்னா இந்த காலகட்டம் பொருளாதாரம் சூப்பராக இருக்க போகுது. மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்ய போகிறாங்க உங்கள் வாழ்க்கை துணை. அதே நேரத்தில் செலவுகளெல்லாம் குறைச்சி சேமிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அது ஒரு நல்ல விஷயந்தான்.
நல்ல விஷயம் தான். உங்களுக்கு 6 கூடிய ஒரு 7 வெளிநாடு வெளிமாநிலம் வேலைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்கன்னா தனுசு ராசிக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது. கடல் கலந்து போகிறதுக்குண்டான, ஃப்ளைட்டில் போகிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகள்லாம் இந்த காலகட்டம் உண்டாகுது. இப்போ வயது முதிர்ந்தவருக்கு அந்த ப்ராஸ்டேட் கிளாண்டில் பிரச்சனை, பெண்களுக்கு அந்த யூரினல் இன்ஃபெக்ஷன், மெனோபாஸ் டைமில் பிரச்சனைகள், இதெல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகளும் தேவையான ஆதரவுகளும் கிடைக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் பக்கபலமாகவே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை நம்ம சொல்லலாம். கொஞ்சம் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க நண்பர்கள் கூட்டம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அது நல்ல விஷயந்தான். அதே போல் தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலையில் கொஞ்சம் விரிசல் உண்டு. உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் உண்டான உறவு நிலையில் ஒரு நல்ல பாண்டிங் அதிகமாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. கடந்த சமீப காலமாக உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் அந்த அளவுக்கு ஒரு பிடிமானம், ஒரு நல்ல விஷயம் இருந்த மாதிரி தெரியல. நிறைய பேர்த்துக்கு லவ் ஃபெயிலியர் கூட ஆச்சு. இப்போ அந்த விஷயங்கள் மாறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைக்கும் நல்ல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும். உங்களுக்கு உங்கள் தந்தைக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ரொம்ப கம்மியாகுது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை சொல்லுது. இந்த நாள் வரைக்கும் எவ்வளவோ கஷ்டப்பட்டாச்சு. பொருளாதாரத்துக்காக வேற ஏதாவது பண்ணால் கொஞ்சமாவது காசு பணம் வருமா, நான் இருக்கிற பிரச்சனைகள்லாம் முடிச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரியான இருக்கிற மனநிலைமையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு அதுக்குண்டான காலகட்டம் தான். ஏன்னா மகாலட்சுமி யோகம் 7ஆம் பாவத்தில் ஏற்படுது. 7ஆம் பாவம் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய பாவம் அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி வழிபாடு தினமும் செய்துட்டு வாங்க. 10ஆம் தேதிக்கு மேலே, ஆடி 10ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் கடகராசிக்குள்ள பயிற்சியாக வரைக்கும் இந்த வழிபாடை செய்யலாம். கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் படிப்படியாக உங்களுக்கு குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தியே தீரும், எந்த மாற்றமும் இல்லை. அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு லக்னத்திற்கு 5 கூடியவர். இதனால் வரைக்கும் 9ஆம் பாவத்தில் இருந்தார். நல்ல பிளேஸ்மெண்ட் அப்படின்னாலுமே அந்த கேது கூட இருந்த உறவுகளில் பிரச்சனை, நம்ம மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எதுவுமே நடக்காமல் போகிறது, திட்டங்கள் எல்லாமே ரிவர்ஸாக நடக்கிறது, எந்த முயற்சி பண்ணாலும் அது நம்மளுக்கு எகென்ஸ்டாக மாறுறது, இந்த மாதிரி நிறைய தோல்விகளை தனுசு பார்த்துருச்சு. ஆனால் இப்போ அந்த செவ்வாய் ஆடி மாதம் 12ஆம் தேதி 28/7/2025 அன்னைக்கு கன்னி ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. கன்னி செவ்வாயை வந்து உட்காருது. கன்னி செவ்வாய் 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது செவ்வாய் திக்பலமாகி உங்களுடைய ராசியை வேற பார்க்குறாங்க. இப்போ ராசியை பார்க்குது அப்படிங்கும்போது ரொம்ப நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ராசியை செவ்வாய் பார்க்குறாரு அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்க காத்திருக்குதுன்னு அர்த்தம். எவ்வளவோ காரிய தடைகளை சந்திரிச்ச தனுசு ராசி என்பவர்களுக்கு உன்னி வரக்கூடிய காலகட்டங்கள் காரிய வெற்றியை தர்றதுக்கு செவ்வாய் தயாராக இருக்குது. ஆனால் அதுக்காக சும்மாவெல்லாம் கொடுத்துறாது செவ்வாய். ஏன்னா 12 கூடிய 10ல் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள் இருக்கும், நிறைய போராட்டங்கள் இருக்கும், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். ஏன்னா சனியினுடைய பார்வையும் 10ஆம் இடத்துக்கு இருக்குது இல்லையா, நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அதில் கூடவே நம்மளுடைய சோம்பேறித்தனமும் அதில் இருக்கும். ஈஸியாக உட்காந்த கடையில் வேலையாகணும்னு நினைப்போம். ஸோ அதை எல்லாத்தையும் தாண்டி எல்லா போராட்டங்களையும் தாண்டி ஃபைனலாக ஜெயிச்சிருவீங்க. அதை உறுதியாக நம்மளால் சொல்ல முடியும். வெற்றி உங்கள் பக்கம்தான். முக்கியமாக வீடு, சொத்து, நிலம், குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களில் எல்லாமே சக்ஸஸ். மேற்கல்வி, உயர்கல்வி எல்லாம் நல்லபடியாக இருக்கும். எல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. சூப்பராக இருக்க போகிறீங்க. செவ்வாயினுடைய பயிற்சி கன்னி செவ்வாய் உங்களுக்கு மிகப்பெரிய காரிய வெற்றியை தர காத்திருக்கிறது. அலைச்சலுடனும் சின்ன சின்ன செலவுகளுடனும் வெற்றி உங்களுக்கு வந்தே தீரும், மாற்றமில்லை. அதே நேரத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த அந்த மன தைரியம் இடையில் இல்லாமல் போச்சு, என்ன ஆகுமோ அப்படின்ற எண்ணமெல்லாம் இருந்தது. அதையெல்லாம் தாண்டி இப்போ உங்களுக்கு அந்த மன தைரியம் நல்லபடியாக வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அந்த செவ்வாய் ஏற்படுத்துவார். அதுவும் உறுதியாக நம்மளால் சொல்ல முடியும். ஸோ எல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. அதையெல்லாம் சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி மகாலட்சுமி வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதுமானது. மேலும் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, உடல் நல அமைப்புகள் ரீதியாக மன நிறைவோடு, நிம்மதியோடு, சந்தோஷமோடு வாழ எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.